ஹலோ சூர்யாண்ணா ஃபேன்ஸ், Vadivasal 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 அப்படின்னு ஒரு படம் வந்து சூர்யாண்ணா வந்து கமிட் ஆகியிருக்காரு. அந்த ஒரு படத்துக்கான அப்டேட் எதுவுமே வரல அப்படின்னு சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு படத்துக்கான அப்டேட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்திருக்கு. அது என்ன அப்டேட் அப்படின்றத நம்ம வந்து பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யாண்ணா அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். Vadivasal அப்டேட் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Vadivasal பேரே சும்மா அப்படியே அதிருதா, பேரை கேட்டவனே சும்மா அதிருதுல, அந்த மாதிரி ஒரு டைட்டிலுங்க Vadivasal. அது மட்டும் இல்லாமல் வெற்றிமாறன் அவர்களோட டைரக்ஷனில் சூர்யாண்ணா அவர்களோட நடிப்பில் Vadivasal படம் வந்து கமிட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் ஆயிடுச்சுனே வைங்க, 3 வருஷம் ஆகிப்போச்சு. பட் இருந்தாலும் இந்த படத்துக்கான அப்டேட் எதுவுமே வரலை. வெற்றிமாறன் சார் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா விடுதலை அப்படின்ற ஒரு படத்தில் வந்து கமிட் ஆகியிருந்தார். விடுதலை 1 வந்து ரிலீஸ் ஆச்சு. விடுதலை 2 வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டிசம்பரில் வந்து ரிலீஸ் ஆக போகுது. வெற்றிமாறன் சார் அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா Vadivasal படத்தில் முழு வீச்சாக இறங்க போகிறாராம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு படத்துக்கான அனிமேஷன் மற்றும் கிராஃபிக்ஸ் பணிக்காக லண்டன் வேற போகிறாருங்க. லண்டனே நொறுக்குதே நொறுக்குதே. அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் மட்டும்தாங்க வேறு படத்தில் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மற்றபடி இந்த Vadivasal டீம், அதாவது Vadivasal படக்குழு அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அவங்களாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த பல லட்சம் செலவில் வந்து இந்த காளைகள் உண்டான காட்சியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கிராஃபிக்ஸு, அதுக்கப்புறம் அனிமேஷன், இந்த ஒர்க்கெலாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பல லட்ச செலவில் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த ஒர்க்கை பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 இயராகவே இந்த ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்கான். அதாவது டேரக்டர் வெற்றிமாறன் சார் மட்டும்தான் விடுதலை 1 அண்டு விடுதலை 2 படத்தில் வந்து ஜாயின் பண்ணி அந்த படத்துக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பட் Vadivasal படக்குழு அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த வேலையில் தாங்க இருக்காங்க. அந்த காளைகளுடனான அந்த ஒரு கிராஃபிக்ஸ் வந்து சூப்பராக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் சூரியனாவும் அந்த காளைகளுடனான பயிற்சியிலையும் ஈடுபட்டு வராராம். அவரோட ஃப்ரீ டைமில் அப்பப்போ ஃப்ரீயாக இருக்கிறப்ப வந்து அந்த காளைகளுடனான பயிற்சியில் வந்து சூர்யாண்ணாவும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. வெற்றிமாறன் சார் வந்து ஜாயின் பண்ணிட்டாரு அப்படின்னா படத்தில் முழு வீச்சாக இறங்கிட்டாரு அப்படின்னா படம் அப்படின்றது விரைவில் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் டிசம்பரில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா விடுதலை பார்ட் 2 வந்து ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் வந்து 2 மாதம் தான் அந்த வேலையில் வந்து அவர் இருப்பார் பிஸியாக. அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஜனவரியிலேருந்து டான்னு வந்து களம் இறங்கிடுவாங்க. Vadivasal படக்குழு வந்து Vadivasal ஷூட்டிங்க்கு வந்து ரெடி ஆயிடுவாங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கிராஃபிக்ஸ் வேலையாக இருக்கட்டும், அனிமேஷன் வேலையாக இருக்கட்டும், எல்லா வேலையும் வந்து பார்த்து வச்சிட்டாங்க. இன்னும் வந்தோடனே ஷூட் பண்ணுறதான், அதை வந்து அப்படியே மேக் பண்ணுறதான், அதுக்கப்புறம் எடிட்டிங் பண்ணுறதான், அப்படியே டப்பு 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 டப்புன்னு 1 இயரில் வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஜனவரி, அதாவது 2025 ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணால் 2026 ஜனவரியில் வந்து பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க.
அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு Vadivasal படத்துக்கான அப்டேட் அப்படின்றது நிறையா வர ஆரம்பிச்சிரும் அடுத்த வருஷத்துலேருந்து. 1 இயர் வந்து கண்டிப்பாக வந்து ஒர்க்கு இருக்கும், ஷூட்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே. இந்த ஒரு படத்துக்காக செட்டு போடுறதுக்கே வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 2 மாதம் ஆகுதாங்க. அந்த வாடிவாசல் செட்டுலாம் போட்டு மாடு கூடலாம் பழகி அதுக்கப்புறம் வாடிவாசலை திறந்து அந்த ஏகப்பட்ட ஒர்க்ஸ் வந்து இந்த ஒரு படத்துக்கு இருக்குது. நேச்சுரலாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். Vadivasal சம்பவம் விரைவில் இருக்குது, அதில் மாற்றமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.